அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கான ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. நீங்கள் எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீங்கள் உங்களை பக்குவப்படுத்த பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த வலியை உங்களை பக்குவப்படுத்த பயன்படுத்தி கொள்ளுங்கள். கொஞ்சம் கடினமாகத்தான் தெரியும், ஆனால் அதுதான் நிரந்தரம். அந்த வலியை பக்குவப்படுத்த பயன்படுத்தி கொண்டால் அதை கடந்து விடலாம். அதுதான் நிரந்தரம். எதற்காகவும் வருத்தப்படாதீர்கள். உங்களுக்காக இறைவன் இருக்கின்றான். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.